ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம குலசை திருவிழா நடந்தது இல்லையா, அதுக்கு நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி கோயிலில் போய் எப்படி என்னெல்லாம் நாங்கள் வந்து சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் மொத்தம் 3 நாள் அங்கே தங்கியிருந்தோம். இது ஃபஸ்ட்டு நாளோட விளாக் தான். ஃபஸ்ட்டு வந்து செட்டிக்குளத்தில் இருந்து நைட் ஒரு 10 மணிக்கு மேலே தான் கிளம்புனோம். செவ்வாய்க்கிழமை நைட்டு இங்கே இருந்து கிளம்பிட்டு அடுத்த ஊரில் வந்து அக்கா பிள்ளைங்க எல்லாருமே வந்து வண்டியில் ஏறினாங்க. நாங்கள் மொத்தம் ஃபேமிலியாக தான் சேர்ந்து போயிருந்தோம். 3 நாள் அங்கே தங்குற மாதிரி இருக்குது. அதனால எல்லா பொருட்களுமே வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு சிலிண்டரு, அடுப்பு, பாத்திரங்கள் எல்லாமே வந்து வண்டியில் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். போகிற வழியில் வந்து கோயிலுக்கெல்லாம் தேங்காய் உடச்சிட்டு அப்படி நல்லா பாட்டு போட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு போயிட்டுருந்தோம். எப்போவுமே வந்து கோயிலுக்கு போகும்போது சிரட்டை பிள்ளையார் கோயில், அதுக்கப்புறமா ஒவ்வொரு கோயிலில் வந்து தேங்காய் உடச்சிட்டு தான் போகிறது வழக்கம். இப்போ முதல்ல சிரட்டை பிள்ளையார் கோயிலில் இறங்கி தேங்காய் உடைக்க போகிறோம்.
எஸ், பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
கார்த்தி வேற யாரும் வரலையோ?
யாரு வீடியோ எடுத்துருக்கேன் நான் தான் அன்னைக்கு வீடியோ உமன்.
என்ன பண்ற? யாருக்கு?
யாரு போடுவா வீடியோ? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கால் கழுவணும் சரியா? கோயிலுக்கு வந்தாக்கி
நான் ஸ்டோரி போட போறேன்.
ஃபோக்கஸ் பண்றேன், பார்த்துக்கிடுங்க.
சரிப்பா.
காலு கழுவணும். ஆமா சொல்லிட்டா.
தள்ளு.
பார்த்தேன்.
திருநீர் எடுத்துக்கிடுங்க. ரூபா வேணும்னாலும் அவரு சிரட்டே விட மாட்டாங்க. ஆமா.
வாவ்.
சாமி எனக்கு எப்படி தெரிஞ்சு தெரியுமா? குதிரை ஓடி ஒரு ஊறிட்டுனாலும் டக்குனு வரவனு. வழி விடுங்கடே, வழி விடுங்கோ, வழி விடுங்கோ.
எப்படி தெரியுமா தெரிஞ்சிச்சு?
அத்தா
சட்டை போட்டு வந்துருங்க, பின்னாடி வந்துருவாரு வேற.
இதான் நடை அழகா. ஏ வேண்டாம், நான் பயப்படுவேன். அங்க வா.
ஒன்றும் செய்யாதுன்னு, ஒன்றும் செய்யாது.
வாரேன் வாரேன். இதுக்குதான் இந்த ஓட்டமா?
செருப்பு புது செருப்பு பாரு, இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஃபோக்கஸ்.
சிரட்டை பிள்ளையார் கோயிலில் தேங்காய் உடச்சிட்டு காணிக்கை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் தேங்காவும் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. எப்போவுமே அப்படி தான். ஆனால் அந்த ஊர் எல்லையை கடறதுக்குள்ளே சிரட்டை வந்து அங்கேயே போட்டுறணும் அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி இருந்தே நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க சிலதே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேங்காய் மட்டும் எடுத்துகிட்டு சிரட்டை கையோடு கொண்டு வரவே மாட்டோம், போட்டுட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அப்படி வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரிலையும் போய் சாமி கும்பிட்டாச்சு. இது ஒவ்வொரியெல்லாம் தாண்டி வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரிக்கு அடுத்தது வந்து ஒரு ஊரில் நிறைய அலங்காரமெல்லாம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஊர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
சூடத்தை கொடுத்துருக்கலாமே. நாக்குல நாக்குல நாக்குல. ஆ ஆ
யாரு?
ஓ, அவ அம்மா
அவளை பிடிச்சி வெளியே கொண்டுட்டு வந்துட்டாளாம்.
ஆ இவ போய் ஆடுவாளா?
அப்புறவு அவளை நீ அவளை வெளியே கூட்டு போனாலா நீ வாண்டு இழுத்துச்சான். அவ மச்ச கண்ணியா.
பச்சைக்காளி. மைனி நாளைக்கு ஒரு கயிறு வச்சுக்கோங்க, ஆடுகவங்களும் சேர்ந்து ஒரு கெட்டு. ஆமா, மைனி மட்டும்தான் ஆட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வர்ற வழியெல்லாம் நல்லா ஜாலியாக சிரித்து பேசி சந்தோஷமாக அரட்டை அடிச்சுட்டே அப்படியே வந்து வண்டியில் வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து குலசைக்கு வந்தாச்சு. குலசையில் வந்து சேரும்போது 1:30 ஆயிருந்து. வந்ததுமே லக்கேஜ் எல்லாம் இறக்கி சேஃபாக வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, இப்போ போனால் வந்து ஃப்ரீயாக இருக்கும் கோயில், நம்ம வந்து சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு உடனே சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக தான் இருந்தது.
அதுக்குள்ள நடைய பூட்டிட்டாங்க.
முதல்ல வந்து நடை ஓப்பனில் இருந்து உள்ளே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே போகிறதுக்குள்ளே நடையை வந்து அடைச்சிட்டாங்க. அங்கே ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு போல். அப்புறம் சரி சுற்றியாவது கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்தோம். மறுபடியும் சுற்றி வர்றதுக்குள்ளாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நல்லா உள்ளே போய் நல்லா நிதானமாக அழகாக சாமியை வந்து கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்தோம்.
போனோம்.
எங்க
ஆட்டோ வருதா இருக்கலாம்.
இந்த தண்ணி குடி, பசிச்சா இவ்வளோ தண்ணி பாட்டில் வச்சிருக்கு. ஏறு ஒரு 1000 பாட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தண்ணி பாட்டில் கூட இருக்குமா?
ஆமா, நல்லா இருக்கு. பியர்.
வலி தண்ணி போகும்போது வலிக்கு.
அப்படி அப்போ ஏதாவது சாப்பிடணும்.
பசிக்கு.
ஆ, இலவச தண்ணீர் பந்தல் நயினார் பத்து.
இவ ஒருத்தி கிழிஞ்சு
மைனி நயினார் பத்து எங்கே இருக்கு? ஆ, இது நயினார் பத்து இளைஞரணி. ம்,
அது அத்தை கூட்டு போய் குளி.
கால் வலிச்சிருக்கோம், எங்கேயோ உட்காந்துருப்பாங்க.
சந்தியா இங்க வா.
மித்ரே என்ன இங்க வா.
எல்லாம் ரெண்டு எலும்பு வச்சுக்கிட்டு அங்க போய் நிக்கு தண்ணில.
எல்லாம் இங்க ஏடா ஆர்த்தி இங்க வா. குக்கிரிக்கு தூக்கி அரிசி போடணும் பாத்துக்க. ஆர்த்தி
பானிபூரி திங்கன்னா அதில் போய் தின்னுங்க போங்க.
கடப்பாடு போயிட்டு வந்துருவோமா?
பேசாம
தள்ளி விடுங்க தங்கம்.
நீ
ஏய்!
அது அந்த வீடு உடனே சொல்லிடுவாரு. அங்க ஒரு வாசல், நம்ம கோயிலுக்கு வர முன்னாடி ஒரு பெரிய ஆர்ச் போட்டு அந்த ஆர்ச் வாசல் இது. இந்த கோயில்
நான் கேமரா எடுக்க அதான் ஆங்க.
யாரு ஆனது?
அண்ணே.
அண்ணன்.
சங்கீதா, இது தள்ளு.
சாமி கும்பிட்டுட்டு கடற்கரையில் கொஞ்சம் பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து சண்டையெல்லாம் போட்டு விளையாடிட்டு அப்படியே வந்து ரூமில் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் எந்திரிச்சு பார்த்தா கரெக்டாக 6 மணிக்கு மயில் வந்து உட்காந்துருந்தது. எந்திரிச்சதுமே மயில் முகத்தில் முழிச்சதுனால ஒரு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்து, நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம், சரி நம்ம வந்திருக்க விஷயம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. எல்லாருமே எந்திரிச்சு மயில் பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த நாள் வந்து எப்படி போச்சுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரே வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப பெரிய வீடியோவாக இருந்தால் போர் அடிக்கும் இல்லையா, அதனால தான். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுவிடுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் யாரெல்லாம் குலசைக்கு வந்திருந்தீங்க, எப்படி ஜாலியாக இருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.